பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் வேறுபடுத்துவது வேற்றுமை உருபு. ஐயால் கு இன்னது கண்விழி என்பது வேற்றுமை உருபினுடைய வகைகள். ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு, ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு, கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு, இன் இல் என்பது ஐந்தாம் வேற்றுமை உருபு. ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஆது, ஆ என்ற மூன்று. இதில் ஆது என்பது இப்போது வழக்கத்தில் இல்லை. அது மட்டுமல்லாமல் உடைய என்கிற சொல்லுருவும் ஆறாம் வேற்றுமை உருபுகளில் அடங்கும். என் கூட்டல் கை எனது கை என்ற ஆறாம் வேற்றுமை உருபு வரும். என் கூட்டல் வீடு எனது வீடு என்று ஆறாம் வேற்றுமை உருபு வரும். ஆது என்பது இப்போது வழக்கத்தில் இல்லை. ஆ என்பது ஆறாம் வேற்றுமை உருபுல பன்மையை குறிக்கும் பொழுது ஆ உருபை சேர்க்கணும். இப்போது என் வீடுகள் அப்படின்னா எனது வீடுகள்னு எழுதக்கூடாது. என் கைகள் அப்படின்னா எனது கைகள் என்று எழுதக்கூடாது. அப்போது ஒருமை வந்தால் தான் அது என்ற ஆறாம் வேற்றுமை உருபு வரும். ஆ என்பது பன்மையை குறிக்கக்கூடிய வேற்றுமை உருபு, அதாவது ஆறாம் வேற்றுமை உருபு என்று சொல்லப்படுகிறது. உதாரணமாக இப்போ உன் கூட்டல் புத்தகங்கள் உனது புத்தகங்கள் என்று எழுதக்கூடாது. அதாவது உனது புத்தகங்கள் என்று எழுதக்கூடாது. அப்படி எழுதுனா அது தவறு. உண புத்தகங்கள் அப்படின்னு எழுதணும். உண புத்தகங்கள் அப்படின்னு எழுதணும். ஏன்னா இங்கே ஆ என்பது பலவின்பால் பன்மையை குறிக்கக்கூடிய ஆறாம் வேற்றுமை உருபு என்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அது என்பது ஒருமையை குறிக்கக்கூடிய ஆறாம் வேற்றுமை உருபு. ஆ என்பது இப்போ உனது புத்தகங்கள்னு எழுதாமல் உண புத்தகங்கள் என்பது ஆ என்பது ஒருமையை குறிக்கக்கூடிய ஆறாம் வேற்றுமை உருபு என்று தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இப்போ மக்கள் தலைவன் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்கள் உடைய தலைவன் அப்படின்னு தான் வரும். அப்போ உடை என்பது இங்கே ஆறாம் வேற்றுமை சொல் உருபு, அது மறையாது. எப்போதுமே மறையக்கூடிய ஒன்றாக சொல்லாமல் மக்களுடைய தலைவன், என்னுடைய புதல்வன் என்று சொல்வதெல்லாம் உடை என்பது ஆறாம் வேற்றுமை சொல் உருபு. இந்த அது, ஆது, ஆ என்பது ஆறாம் வேற்றுமை உருபு. இதில் ஆது என்பது இப்போது வழக்கத்தில் இல்லை. அது என்பது ஒருமைக்கான ஆறாம் வேற்றுமை உருபு, ஆ என்பது பன்மைக்கான ஆறாம் வேற்றுமை உருபு என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.